ட்ரே, என்ன பண்ற? வா, முன்னாடி வா. பல்லு விளக்கிட்டியா? வா, வா, பல்லு விளக்கு வா. பாவம், இவனை விட்டு காலைல போய் தேட போயிட்டேன் நான். சாய்ராமா, சாய்ராமா. அவசர அவசரமாக அங்கே போயிடுவான். சூரி ஷர்ட் சூப்பராக இருக்கா சொல்லுங்கள். யார் தந்தது ஷர்ட் உனக்கு?
கஜா, என்ன கஜா?
காஜா. <laughs> காஜா பிரதர் வந்து துபாயில் இருக்கார், கத்தார். அங்கேருந்து அனுப்பிச்சிருக்காரு சூரிக்கு இந்த ஷர்ட்டு, சூரிக்கு ஷர்ட் போடுங்கன்ட்டு.
கஜா, என்ன கஜா? டொப்பி இல்ல.
ஐயோ, ஜோபி இல்லையா?
எங்க வை ஃபோன்?
ஆ, ஃபோன் எங்கே வைக்கிறது? சரி, அடுத்த வாட்டி ஜோபியோட அனுப்ப சொல்கிறேன்னா. நல்லா இருக்கா சொல்லுங்கள். கேட்டியா, உங்களுக்கு நல்லா இருக்குன்னு கேட்டியா?
நாளைக்கு அண்ணி ஃபோன் எங்க வை?
சரி, ஓகே. ஃபோன் அங்கே வைக்கட்டா?
ஆ.
யார் ஆன் பண்ணது?
நானு.
ஷர்ட் நல்லா இருக்குன்னு கேட்டியா எல்லாரையும்? மாப்பிள்ளை மாதிரி இருக்கியா போ. நேற்று அவர் சொல்லிட்டாரு.
ஃபோன் எங்க வை? நானு.
சரி, ஓகே. ஓ.
நானு தானே வேலை.
சரி.
அன்னைக்கு சட்டை கோடு துபாய்.
சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
அன்னைக்கு சட்டை கோடு இந்த டப்பி இந்த வை ஃபோன். ஃபோன் எங்க வை?
கீழே வை. நான் தள்ள வச்சுக்கோ. தள்ள வை.
பாபு கம்ட்ரா.
தள்ள வை. இல்லாட்டி ஏதோ உள்ள, அது உள்ள இந்த ஃபோன் இல்லையா? இந்த ஃபோன் எடுத்துன்னு போய் எங்கே வைக்கிறேன் பாரு. இங்கே வச்சிடலாம், பத்திரமா இருக்கும். இந்தா. ஓகேடா?
ஏய்.
தண்ணி ஊற்ற எங்கே போகும்?
கட்டு போட்டாவை.
சரி, யூரின் பேக் எடுத்து கீழே வை. யூரின் பேக் கீழே வை. சரி, வந்து வாஷிங் மிஷின் போட்டுறவா? அது வாஷிங் மிஷின் போட்டுறவா? சாய்ராமா. அப்புறம் போடுறேன். ஓகேங்க.
ஓகே.
அடுத்து
பாபு, சட்டை அங்குட்ட.
ஆ?
பட்டை அங்குட்ட.
சரி, சரி.
சட்டை.
ஆ, சரி, சரி, அங்கிட்ட சரி, பூந்தி ஏத்தல.
காச்சா.
ஆ, சரி, ஓகே.
மோட்டர் பட்டு.
ಎಲ್ಲ ತಾಂಜಾರ ಮುಂಜೆ ಹೊಲ್ಚಾ ಹೊಲ್ಚಾ ತಾತನ ಸಪೋರ್ಟ್ ಹುಯ್ಯ.
அப்பாடி. அப்புறம் லக்ஷ்மி சொல்லு, லக்ஷ்மி.
வணக்கம்.
இரு, லக்ஷ்மி ஹாய் சொல்லிடு.
லட்சுமி ஹாய்.
மலேசியால இருக்காங்க அவங்க. அவங்களுக்கு நாலு பசங்க. எல்லாம் கண்ணன் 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 முடியும்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நேரம் பேசுனாங்க. சூரி உன்னை ரொம்ப கேட்டா சொன்னாங்க. மலேசியா சொல்லு, மலேசியா.
மலேசியா.
லட்சுமி.
ஆக்கு, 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 ஆக்கு.
மலேசியா போனா எனக்கு தும்மல் வந்துச்சு.
மலேசியா, ஆக்கு, ஆக்கு.
சரி, ஓகே. மலேசியால இருக்க அக்காவுக்கு ஹாய் சொல்லிடு, லட்சுமி அக்காவுக்கு.
லட்சுமி ஹாய்.
ஆ, நேற்று கிட்ட பேசுறேன், நாலு பசங்க எல்லாம் கண்ணன் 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 முடியுது.
லுக்கு லுக்கு.
ஆ.
மலேசியா.
பத்திரமா இருக்க சொல்லு. சரி சரி, இப்போ நீ டேட் நான் சொல்லு. Date, date.
5.
ஆ.
1.
ஆ.
1 5 85, புதன்.
சரி, ஓகே. புதன்கிழமை அன்னைக்கு. சரி.
புதன்.
ஆ, ரைட். என்ன ஒட்டி வச்சிருக்க தலையில்? கொசு கடிச்சுதா? ஆ? கை வச்சு பாரு, ரத்தமா?
மண்டை, மண்டை.
மண்டை கொசு கடிச்சு அதிலே பட்டு நடிச்சிட்டு இருக்க. சரி, போய் சூடு. சரி, குளிப்பாட்டுறேன். பாய் சொல்கிறேன், அப்புறம் பார்க்கலாம்.
Okay, bye. ஐயோ, ட்ரா. வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு.
மறந்துட்டான்.
நிக்க நாளைக்கு, நிக்க நாளைக்கு. என்ன இட்லி, இட்லி, தோசை, அப்பளம்.
ஆ, இது என்ன பாட்டில்? வேஸ்ட்டா?
சாதா.
இது?
ஐ பாட்டில்.
தண்ணி.
Can.
சரி சரி, பேசு பேசு பேசு.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நிக்க நாளைக்கு, நைட்டு காலை இட்லி, நிக்க டீ காபி, நைட்டு இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பூந்தி, லட்டு, பாயசம், லட்டு, மாப்பழம், மாங்காய், தேங்காய், தேங்காய், மாப்பழம், தேங்காய், தேங்காய் சாப்பாடு.
ஆ.
வாழைக்காய்.
போதும் போதும்.
சேத்தாப்பழம்.
ஓகே.
சேத்தாப்பழம், கொத்தமல்லி.
ஓகேவா?
ம்.
அதாவது காலையிலேருந்து ஃபுல்லாக தேடிட்டேன். பவானி, இது கம்மல் தொலைஞ்சு போச்சு. பாவம் அழுகுது பவானி.
ம்.
கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், கிடைக்கவே இல்லை. அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கஷ்டப்படுற காசு எங்கேயும் போகாதுங்க, நான் திரும்பி வந்துருங்க. அதெல்லாம் சும்மாங்க. அதாவது நல்லா சம்பாதிக்கிற காசு நிற்க மாட்டேங்குது, அநியாயம் சம்பாதிக்கிற காசு அநியாயம் போகுது. அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பழைய பழமொழி. கஷ்டப்படுறவங்க தான் அநியாயமாக காசு தேவையில்லாம
நில்லு. ஏன் கொஞ்சம் ஓட்டுரு.
குழந்தை அழுதான் சொல்லிட்டு, அழுதான் சொல்லிட்டு தான் வெளியே கூட்டின்னு
ஏன் கொஞ்சம் ஓட்டுரு.
சரி, ஓகே.
எல்டி.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
I will do too.
அப்புறம்? பாய் சொல்லு.
பாய்.
நான் ஒன்று சொல்லுங்கல்ல, அந்த இதான் நீதி, நேர்மை, நியாயம் இருந்தால் நல்லா இருக்கும். அதெல்லாம் அந்த காலம். ஏமாத்துறவன், ஏய்க்கிறவன், ஏச்சு பழகிறவன் சூப்பராக இருக்குது இந்த காலம். நான் சொல்றது உண்மையா இல்லையா சொல்லுங்கள். கஷ்டப்பட்ட காசு எங்கேயும் போக, திரும்ப வந்துடலாம். அதெல்லாம் சும்மா பழைய பேச்சு. அதெல்லாம் அந்த காலத்துலலாம் கரெக்டாக இருக்கும். அந்த காலத்துலலாம் கிடையாது. இந்த ஒரு இன்னைக்கு என்னங்க, ஒரு கிராம் வந்து 7000 ரூபா, ஏழு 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 14, செய்கூலி சேதாரம் 14,000 ரூபா. அது சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை ஸ்டேஜ் நான் ஏறி இறங்கணும்? மேக்கப் போட்டு இங்கேருந்து கூடுவாஞ்சேரி போகணும், செங்கல்பட்டு போகணும், மதுராந்தகம் போகணும், இந்த பக்கம் எண்ணூர் போகணும், கும்மிடிப்பூண்டி போகணும், கூட அவங்க போயிட்டு வந்தால் தான். ஸோ இப்படி இருக்கிறதுல தொலைஞ்சு போச்சு. அதான் கஷ்டப்படுற காசு எப்போவும் நிலைக்காது, நிலைக்கும். ஆனால் அதெல்லாம் சும்மா பேச்சுங்க, அதெல்லாம் விடுங்க. Past is past. Okay, bye.
Bye. I will do too.
Okay Suri, bathroom போ, உன் துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டுறேன். என்ன, உள்ளே போயிட்டு ஃபோன் பண்ணுறியா? ஓகே, சரி, ஓகே. சூரி உள்ளே போயிட்டு ஃபோன் பண்ணோம். அதில் சூரி, இதோ வாஷிங் மிஷின் போட போகிறேன், ஷர்ட் போட போகிறேன். இந்த எடுத்து கொடுத்துறேன் ஷர்ட்டை, எல்லாத்தையும் போட்டுறேன் நான். ஓகேவா? மொட்டை மாடியில் காய போடுறதுக்கு பயமாக, கிளிப்பு போட்டிருந்தேன். கிளிப்பு போட்டதை பிச்சு பக்கத்து வீட்டில் போய் விழுந்துச்சு. அது எடுக்க முடியாது, ரொம்ப ஆழத்தில் சொல்லி அதுக்கோசரம் இங்கேயே எல்லாத்தையும் காய வச்சிடுறது. மொட்டை மாடியில் அடிக்கிற காற்றுல பிச்சு போய் இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் போய் விழுந்துடுது. அங்கே போய் எடுக்க முடியல, அதுக்கோசரம் இங்கேயே காய வச்சிடுறது. ஓகேங்க, மற்ற வீடியோவில் பார்க்கலாம். Thank you.